vikravandi தொகுதியில் அதிமுக எதனால் போட்டியிடல, lalgudi இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். vikravandi தொகுதிக்கு எம்எல்ஏ இருந்தவர் திரு புகழேந்தி. அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அதனால் அந்த தொகுதி காலியானதட்டு அறிவிக்கப்பட்டது. மேலும் vikravandi சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுனாலே 70% ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இது வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆளுங்கட்சி ஈரோடு இடைத்தேர்தலை போல மிக நேர்மையான முறையில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அட ஆமாங்க, ஈரோடு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி மிக நேர்மையான முறையில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. மற்ற மாதிரி காது குத்து கிடாவெட்டு அதெல்லாம் சொல்லலை அன்பு உடன்பிறப்புகளை. இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுனாலே அந்த ஏரியாவில் இருக்க தொகுதி மக்களை விட சிப்பி பாறைகளுக்கு தான் அதிக சந்தோஷம். சரி, தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, எல்லா கட்சியும் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா அதிமுக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார்.
எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
புரட்சி தமிழர்
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
புரட்சி தமிழர் அப்படி என்ன புரட்சி பண்ணாருன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அவர் தாங்க எடப்பாடி. அவருன்னு சொல்லியிருந்தாருன்னா vikravandi தொகுதியில் அதிமுக போட்டியிடல அப்படின்னு சொல்லியும் அதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லியும் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். இதுல உண்மை என்னன்னா, எடப்பாடி எனும் ஆளுமையின் கீழ் கிட்டத்தட்ட 10 தோல்விகளை சந்தித்த அதிமுக 11வது முறையாக தோல்வியை சந்திக்க விரும்பவில்லை அப்படிங்கிறது தான். அப்படின்னா 2026 தேர்தலில் அதிமுக போட்டியிடுமா இல்லை கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்றதா எடப்பாடி எனும் ஆளுமை கிட்ட தான் நம்ம கேட்கணும். அதுக்கான விடையை மிக விரைவில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்லுவார். சரி, இனி நடக்க இருக்க lalgudi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அவங்க போட்டியிடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்னது lalgudi யில இடைத்தேர்தலா, இது என்ன புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, திமுக அமைச்சர் நேரு தனது முகநூல் பக்கத்தில் lalgudi சட்டமன்ற தொகுதியில் அவர் மேற்கொண்ட ஆய்வு குறித்து புகைப்படங்களுடன் வெளியிட்டிருந்தார். அதில் பல தொண்டர்கள் lalgudi சட்டமன்ற எம்எல்ஏ திரு சவுந்தரபாண்டியன் எங்கே அப்படின்னு சொல்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தின் கீழே பதிலளித்த lalgudi எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன், lalgudi சட்டமன்ற உறுப்பினர் இயற்கை எய்து விட்டதால் lalgudi தொகுதி காலியான இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை கொடுத்திருந்தார். ஆனால் அமைச்சர் நேரு எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர் செத்துவிட்டார் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியனை சொல்ல வச்சது தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பை உண்டாக்கியது.